السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا, لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا قال رب اشرح لي صدري ويسر لي أمري

எனது ஒரே நான் ஆரம்பம் செய்கிறேன் உங்கள் முன்னால் நான் பேச வந்துள்ள தலைப்பு தியாகம் அல்லாஹ் தனது திருமறை குருவானில் மூணாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் கூறுகிறான் அம் ஹசீபுக்கும் அன் ததகொலுல் ஜன்னத்தை வளம்மா எவைலமில்லா உள்ள தீன ஜா வகும் இன்பும் ஒரு எவிலமல் சாவினேன் உங்களின் தியாகம் புரிந்தோரை அல்லாஹ் அடையாளம் காட்டாமலும் பொறுமையாளர்களை அடையாளம் காட்டாமலும் நீங்கள் சொர்க்கத்தில் நுழையலாம் என்று நினைக்கின்றீர்களா என்று அல்லாஹ் தனது திருமறை குருவானில் கூறுகிறான் அதாவது ஒருமை நாளில் ஆதம் நம்பி முதல் உலகத்தில் வாழ்ந்த கடைசி மனிதன் வரை இறைவன் முன் நிற்கின்ற தருணத்தில் அல்லாவிற்காக யார் தியாகம் செய்தார்களோ அவர்களை அடையாளம் காட்டி அவர்களை சிறப்பித்து அவர்களை சொர்க்கத்திற்கு நுழைய செய்வான் என்று தியாகம் செய்தவர்களின் சிறப்பை பற்றி கூறினான் ஆனால் இன்றைக்கு வாழும் காலகட்டத்தில் அல்லாவிற்காக என்ன தியாகம் செய்திருக்கிறோம் குறிப்பாக நம்ம வாழ்க்கையில அல்லாவுக்காக நேரத்தை செலவு செய்கிறோமா உலகத்தினுடைய மற்ற காரியங்களுக்கு வேண்டுமானது அதிக அதிகமான நேரத்தை செலவு செய்கிறோம் பேஸ்புக்ல ஒரு மணி நேரம் செலவு செய்கிறோம் விளையாட்டு பொழுதுபோக்குல ரெண்டு மணி நேரம் செலவு செய்கிறோம் திரையரங்குகளில் உட்கார்ந்து மூணு மணி நேரம் படத்தை பார்க்கக்கூடியவர்கள் அல்லாவிற்காக பத்து நிமிடம் ஒதுக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு எத்தனை பேர் ஆனால் நபியார் காலத்தில் வாழ்ந்த சத்திய சகாபாக்களின் வாழ்க்கையை சற்று புரட்டி பாருங்கள் அதிலும் குறிப்பாக அனஸ் பின் நல்ல என்று சொல்லக்கூடிய சஹாபி உஹல் யுத்த காலத்தில் கொள்கின்றார் நபிவார் காலத்தில் முதன் முதல் நடந்து போற என்னவென்றால் பதில் போர் இந்த பதில் போர் எப்படி நடக்குதுன்னா முன்னாடியே பிளான் பண்ணி முன்னாடியே அறிவிச்சு திடீர்னு நடந்த போல இந்த பதில் போர் முன்னாடியே சொல்லி நடந்த போர் கிடையாது திடீர்னு ஏற்பட்ட போல் தான் இந்த பதில் போர் இந்த திடீர்னு ஏற்பட்ட காரணத்தினால ஒரு சில சகாபாக்கனால இந்த போர்ல கலந்து கொள்ள முடியல அதுல ஒருத்தர் தான் இந்த அனஸ்பி நலு

அடுத்து இரண்டாவது நடந்த போர் தான் உகது போர் இந்த உகது போர் அனுசுபின் கலந்துக்கிறாரு ஆரம்பத்தில் இஸ்லாமியர்களுடைய கைகள் வாங்கியிருந்தாலும் இருந்தாலும் இஸ்லாமியர்கள் வெற்றி அடைய நிலையில் இருந்தாலும் இடையில் ஏற்பட்ட ஒரு சில குழப்பத்தினால் இஸ்லாமிய படை பின்வாங்கி ஓடக்கூடிய நிலை ஏற்பட்டது அப்பொழுது இந்த அனஸ்பினர் அல்லாவிடம் கையேந்து துவா செய்யாது யாரா

இதை பார்த்து அல்லா விந்துதர் வந்து இந்த கூடுதல் இருக்குமோ அவருடைய உடலாக இருக்குமோ என்று சந்தேகத்துடன் அழைக்கின்றார்கள் சகோதரி வந்து பார்க்கின்றார்கள் அந்த பார்க்கின்றால கூட கண்டுபிடிக்க முடியவில்லை ஒரு கட்டத்தில் இவர்தான் தன்னுடைய சகோதரர் என்று கண்டுபிடித்த பெண்மின் ஆதாரம் நிற்கின்றார்கள் அது எப்படி கண்டுபிடிச்சாங்க அனஸ்பின் அவருடைய வரல இருக்க சிறிய அடையாளங்களை வைத்துத்தான் தன்னுடைய சகோதரர் என்று கண்டுபிடித்தாங்க ஒரு கணம் யோசித்து பாருங்கள் ஒருவர் அல்லாவிற்காக செல்கிறார் தன்னுடைய உடல் சித்திரவதை செய்யப்பட்டு சிறைக்கப்பட்ட நிலையில் தனது உயிரை விடுகிறார் என்று சொன்னால் இது அல்லாவிற்காக செய்த தியாகமா இல்லையா அதே போன்று இன்னொரு சகாபி ஜுலை அப்படிங்கிற ஒரு நபித்தோழர் நபீரா காலத்தில் இந்த ஜுலை இருக்கிறாரு அந்த மக்கள் எல்லாம் எப்படி இந்த ஜுலை பாக்குறாங்க அப்படின்னா பார்த்தாலே அந்த ஜுலை முகத்தை பார்த்தாலே முகம் சூழிக்கிற அளவுக்கு

இதனால இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இவருக்கு யாரும் கொண்டு தர வர மாட்டேங்கிறாங்க இவரா போறாரு ஒவ்வொரு வீட்டுக்கா பொண்ணு கிடைக்குமா பொண்ணு கிடைக்குமா இவரா துலீனுமா போய் கேட்கிறாரு யாருமே கொண்டு தர வர மாட்டேங்கிறாங்க இவருடைய உடல் தோற்றத்தை பார்த்து யாருமே கொண்டு தர முன் வரல இவர் என்னதான் உடல் தோற்றத்தில் எப்படி இருந்தாலும் பொருளாதார ரீதியா பின்தங்கி இருந்தாலும் ஒரு இறைச்சவாதியா இருந்தார் இதனால அல்லாவின் தூதருக்கும் இவருக்கும் ஒரு நட்புறவு இருந்தது இத பார்த்து அல்லாவின் தூதர் சொல்றாங்க துலேபு உனக்கு யாரும் கொண்டு தர மாட்டேங்கிறாங்களா உனக்காக நான் பரிந்துரை செய்யறேன் அல்லாவின் தூதரை காலத்துல இறங்கறாங்க அப்ப எங்களுடைய நட்புறவங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு ஒரு நபருக்காக அல்லாவின் தூதரே பொன் கேட்டு போறாங்க அப்படின்னா எப்படி ஒரு நட்புறவை இருந்திருப்பாங்க அல்லாவின் தூதர் ஒரு வீட்டுக்கு போறாரு ஒரு சகோதரி பார்த்து சொல்றாரு உன்னுடைய பெண்மணியை நீங்க திருமணம் முடிச்சு வைப்பீங்களா திருமணம் முடிச்சு வைக்கிறதுக்கு உங்களுக்கு சம்பந்தமா அப்படின்னு அல்லாவின் தூதர் கேக்குறாங்க அதுக்கு அந்த நபரு சந்தோஷப்படுறாங்க

இந்த பெண்மணிக்கு திருமணம் ஆயிடுச்சு திருமணம் ஆயி ஒரு சில நாட்கள்லயே ஒரு போர் அறிவிப்பு வருது ஒரு போர் அறிவிப்பு வருது இந்த போரையே இந்த துளைவும் கலந்துக்கிறாரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இவருடைய மக்கள் எல்லாம் இவரை ஒதுக்கி வச்சு தாழ்த்தப்பட்ட நிலைய வச்சிருக்காங்க திருமணமாக இருக்கே ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுதான் திருமணமே ஆகுது திருமணமே ஒரு சில நாட்கள்லயே ஒரு போர் அறிவிப்பு வருது அந்த போர் இந்த துளைவும் கலந்துக்கிறாரு அப்ப எவ்வளவு இஸ்லாமிய சவாதியும் எதிரி கொலை மிக கடுமையாக வெற்றி அடைறாங்க முடிஞ்சு இஸ்லாமியர்கள் வெற்றி அடைகிறாங்க அல்லஹிந்து சாஹாபாக்கத்தை பாத்து கேக்குறாங்க நீங்க யாராவது மிஸ் பண்றீங்களா பானமா அப்படின்னு அல்லஹிந்து சாஹாபாக்கத்தை சாஹாபகம் சொல்றாங்க இந்த போர்ல வந்து வந்தாங்க இவங்களை காணோம் அப்படின்னு சொல்றாங்க சரி யார் காண முடியுங்களோ அவங்களை போய் கூட்டிட்டு வாங்க அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க சரி சகாபாக்கள்லாம் போறாங்க போய் சரி யாருக்குமே ஜுலேபு அப்படிங்கிற வார்த்தையே வரல ஜுலேபு வந்து கூட்டத்துல காணோம் சகாபாக்கள் யார் வாயிலே ஜுலேபு காணமே அப்படின்னு அந்த வார்த்தை வரல இவங்க மத்த மத்தவங்களா சொல்றாங்க சரி ஜுலே சொன்னாங்களே கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க கூட்டிட்டு வந்த பாரு ரசூல திரும்ப கேக்குறாங்க திரும்ப யாராவது காணுமா

இத இஸ்லாமிய ஒழுக்கங்கள் அப்படின்னு இஸ்லாமிய பேர் சொல்றாங்க ஒரு சில நாட்கள் எதிர்ப்பு கடுமையாக போர் நடக்கிறது அதை இஸ்லாமிய படையில வெற்றி அடைந்துட்டாங்க வெற்றி அடைஞ்ச பிறகு கிராமவாசி அவர் வீட்டுக்கு போயிட்டாங்க வீட்டுக்கு போன பிறகு யார் கதவு தட்டுறாங்க கிராமவாசி கதவை கதவு தட்டும்போது யாருக்கும் பார்க்கும்போது ஒரு சஹாவி கையானே அவங்க பொற்காசியில நேர்ந்து கிராமவாசியில கொடுத்து சொல்றாங்க அல்லாவின் தூதர் உங்களுக்கு இந்த கொடுத்தாங்க பொற்காசுகளை இதை பார்த்து அவர் ரொம்ப கோபப்படுறாரு அல்லாவின் கொடுத்தாங்க சரி நான் சொல்லிக்கிறேன் சரி போங்க அப்படின்ட்டாங்க சரி பொற்காசியில எடுத்து அல்லாவி தூதர் போறாங்க கிராமவாசி அல்லாவின் தூதர்டு அல்லவின தூதர டக்கு இப்படி போட்டு அல்லாவின் தூதரே நான் இந்த பொற்காசுக்காக இஸ்லா தேர்து நினைக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க இல்ல கண்டிப்பா இந்த பொற்காசுக்காக இஸ்லா தேர்துக்கல ஒரு போர் வரும் அந்த போர் நான் கலந்துகிட்டு எதிரிகளுடைய அம்பு என் தொண்டை குழியில குத்தி நானு இறந்து சங்கீதமான அடையணும் இதுக்காக தான் இஸ்லாக்க எடுத்துக்கல அப்படின்னு சொல்றாரு சரியா ரசோலா சொல்றாங்க நீங்க சொன்னது உண்மையா இருந்தா அல்ல அவங்களை உண்மைப்படுத்திடுவான் அப்படின்னு ரசோலா சொல்றாங்க அதே மாதிரி ஒரு போர் வருது அந்த போர்ல எதிரி படையும் இஸ்லாமிய படைக்கு ரொம்ப கடுமையா போர் நடக்குது போர் எல்லாம் முடிஞ்சு இஸ்லாமிய படைகள் வெற்றி அடைறாங்க ரசுல்லா ஒவ்வொரு ஜனாசா பார்க்கும் போது இந்த கிராமவாசி ஜனாசவா பாக்குறாங்க பார்த்து அழுகுறாங்க ரசூல்லா ரொம்ப தேவை தேவை எழுதுறாங்க என்னன்னு பார்த்தோம்னா அவர் எந்த நிலையில சைத்த அடையணும் அப்படின்னாங்களோ அதே நிலையில அதே எதிர்க்கூடிய தொண்டை தொண்டைக்குள்ள குத்தி அவர் சகிதமானத்தை அழிஞ்சிருக்கிறார் கொஞ்சம் சிறிதான யோசிச்சு பாருங்க அல்ல இருக்கா எப்படிப்பட்ட தியாகம் நேரத்தையால பொருளாதாரத்தையால தன் உயிரவே தியாகம் செய்திருக்கிறாங்க ரசோல்லா காலத்துல எனவே அந்த சகோதரர்களே வரக்கூடிய காலத்தில் நாமும் அல்லவிற்காக ஏதோ ஒரு தியாகம் செய்து அதன் மூலியமாக அதிகமான நன்மை பெறக்கூடிய நன்மக்களாக அல்ல உங்களையும் அறிவி புரிவானார்கள் அலாம் வலைக்கம் அஹமத்துல்லாஹியாது அந்த சகோதரர்களே இன்றைய தினம் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவில் இந்தியாவில் வாழக்கூடிய மக்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் நாளாக உள்ளது பொதுவாக அரசியலை பொறுத்தவரை நம்மில் ஏராளமான சகோதரர்கள் அதில் பயணிப்பதற்கும் அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் விருப்பமில்லா விருப்பமில்லாமல் இருப்பாங்க அதை அரசியலை பயணிக்கறதுக்கும் அந்த அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் விருப்பமில்லாதவர் இருப்பாங்க

பெட்ரோல் டீசல் விலை உயர்வு ஜிஎஸ்ஆர் வேலையின்மை இது போன்ற பல துன்பங்களுக்கு மக்கள் ஆளானது இதையெல்லாம் பார்க்கும் பொழுது மிக கடுமையாக கோபம் ஏற்படுது அந்த கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாக தான் இந்த தேர்தல் நமக்கான ஆயுதம் இந்த ஓட்டு எனவே அன்பான சகோதரர்களே ஒரு ஓட்டை கூட வீணடிக்காமல் நாம் அனைவரும் ஓட்டு போட வேண்டும் அதே போன்று இந்த ஓட்டை உபூம கதையாக ஆக்கி விட வேண்டும் அதனால் உபம கதை அப்படின்னா உதாரணமாக ஒரு ஹாஸ்டல்ல பத்து நபர்கள் இருக்கிறாங்க படிக்கிறாங்க அவங்களுக்கு தினந்தோறும் உப்புமாவே உணவா வழங்கப்படுது தினந்தோறும் உப்புமாவே வழங்கப்படுது இவங்களுக்கு என்னாச்சு பத்து நபருக்கும் உப்புமாவை சாப்பிட்டு சாப்பிட்டு வெளுத்துருச்சு என்னடா அது உப்புமாவே கொடுத்தாங்க வேற ஏதாவது புதுசா ஏதாவது தர மாட்டாங்களா அப்படின்னு இவங்களுக்கு வெளுத்துருச்சு அதான் இவங்க போய் பேசுறாங்க ஹெட் மாஸ்டர் கிட்ட போய் பேசுறாங்க என்னமா நீங்க டெய்லி உப்புமாவே கொடுக்குறீங்க அது சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு வெறுத்துருச்சு வேற ஏதாவது புதுசா கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லும் போது ஹெட் மாஸ்டர் சொல்றாரு நீங்க ஏதாவது ஓட்டு போடுங்க எந்த உணவுக்கு அதிகமா ஓட்டு இருக்கோ அதே உங்களுக்கு உணவா தரப்படும் அப்படிங்கிறாங்க சரிந்து ஓட்டு போற நாள் வந்து அதுல ஓட்டு போறாங்க பத்து பேர் உப்புமாக்கி ஓட்டு போடுறாங்க என்ன காரணம் இவ்வளவு நம்ம உப்புமாவே சாப்பிடுவோம் ஒண்ணு தெரியல சரி நம்ம உப்புமாக்கே ஓட்டு போடுறலாம் அப்படிங்கிற மூணு மூணு பேரு உப்புமாக்கு ஓட்டு போடுறாங்க ஏழு பேர்ல ரெண்டு பேர் குராட்டாக்கும் ரெண்டு பேர் பூரி நீ ரெண்டு பேர் சப்பாத்தி மீது ஒரே ஒரு தோசை